நம்மளை பத்தி நமக்கு பின்னாடி பேசுறவங்கள பத்தி எல்லாம் கவலையே படக்கூடாதுங்க. அவங்கள விட நாம 2 அடி முன்னாடி இருக்கோம்னு நினைச்சு பெருமைப்பட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆம், தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக உயர்ந்து நிற்கும் நடிகர் விஜயின் வார்த்தைகள் தான் இவை. அரசியல் களத்தில் இறங்கி 2026க்கான தீர்ப்பை தனக்கானதாக மாற்ற நினைக்கும் விஜய் நாயகனாக உருவான நாளைய தீர்ப்பு திரைப்படம் வெளியான நாள்தான் இன்று. 32 ஆண்டுகால திரை வாழ்க்கையில் அவர் கடந்து வந்த பாதையை அவரது குட்டி ஸ்டோரி பாணியிலேயே விவரிக்க முயலும் ஒரு சிறு முயற்சியே இந்த வீடியோ. புலி படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் பேசிய விஜய், நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், வெற்றிக்கு பின்னாடி ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ இருப்பாங்கன்னு. ஆனா எனக்கு பின்னாடி நிறைய அவமானங்கள் தான் இருந்திருக்கு என்று உருக்கமாக மிகவும் வெளிப்படையாக பேசினார் விஜய். ஆம், அப்படித்தான் துவங்கியது அவரது திரைப்பயணம். 1992வது ஆண்டு டிசம்பர் 4ஆம் தேதி அப்போதைய பிரபல இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் உருவான நாளைய தீர்ப்பு படம் வெளியாகிறது. விஜய் என்னும் 18 வயதே ஆன இளைஞர் கதாநாயகன் பாத்திரத்தை ஏற்று நடித்திருந்தார். இயக்குனர் மகன் என்றால் ஹீரோவாகி விடலாமா என்று தொடங்கி இந்த மூஞ்சியெல்லாம் காசு கொடுத்து பார்க்கணுமா என்பது வரை முற்களால் நிறைந்த விமர்சனம் அந்த இளைஞனை வரவேற்றது. அத்தனை விமர்சனங்களுக்கு மத்தியிலும் அடுத்தடுத்து 4-5 படங்களை இயக்குகிறார் SAC. அதில் இரண்டாவது படம் செந்தூர பாண்டி. அப்போது டாப் ஸ்டாராக இருந்த விஜயகாந்திற்கு தம்பியாக நடித்ததன் மூலம் பட்டி தொட்டி எங்கும் சென்று சேர்ந்தார் 19 வயதாகியிருந்த அந்த ஹீரோ. இப்படியாக கடுமையான விமர்சனங்கள் முன்வைத்த போது விக்ரமன் இயக்கத்தில் பூவே உனக்காக என்ற படத்தின் மூலம் குறிப்பிடத்தக்க முதல் வெற்றியை மக்களின் மனங்களை வென்றார் விஜய். தொடர்ந்து பல படங்களுக்கு பிறகு காதலுக்கு மரியாதையில் கவனம் ஈர்த்தவர் துள்ளாத மனமும் துள்ளும் படத்தின் மூலமாக எல்லோரது மனங்களையும் துள்ள வைத்தார். தொடர்ந்து குஷி, யூத், வசீகரா என்று சாஃப்டாகவே சென்றவர் திருமலை படத்தில் அதிரடி ஆக்ஷன் ஹீரோ அவதாரம் எடுத்தார். இன்று மக்கள் கொண்டாடும் மாபெரும் ஆக்ஷன் ஹீரோவாக கொண்டாடப்படும் விஜயை ஆக்ஷன் ஹீரோவாக பிரசவித்த படம்தான் திருமலை.
தொடர்ந்து தரணி இயக்கத்தில் உருவாகி கில்லி படத்தின் மூலம் ஆல் ஏரியாவிலும் சொல்லி அடித்தவர் திருப்பாச்சி, சிவகாசி படங்கள் மூலம் அக்கா தங்கைகளுக்கு அண்ணனாக தம்பியாக கொண்டாடப்பட்டார். இன்று பலரும் வாய் நிறைய விஜய் அண்ணா என்று அழைக்க அச்சாணி போட்ட படங்கள்தான் இவை. 2010இல் 50வது படமாக சுறா வெளியாக படம் தோல்வியில் முடிந்தது. கிட்டத்தட்ட அன்று தனது ரூட்டை மாற்றியவர்தான் இன்றளவும் வெவ்வேறு கதையம்சம் கொண்ட கதைகளை தேர்வு செய்து நம்பர் 1 இடத்தில் நிற்கிறார். 51வது படமாக வெளியான காவலனை பார்த்தவர்களுக்கு தெரியும், அதற்கு முன்பு வரை அவ்வளவு சட்டிலாக விஜயை பார்த்ததில்லை என்று சிலாகிக்க நண்பன், துப்பாக்கி, தலைவா என்று அடுத்தடுத்து அதிரடி காட்டியவர் கத்தியில் விவசாயிகளுக்காக பேசினார். தெறியில் பொறுப்பான தந்தையாக, மெர்சலில் தமிழனாக, மருத்துவம், நீட் போன்ற பிரச்சனைகளை எதிர்த்து நேரடி கேள்விகளை எழுப்பினார். தொடர்ந்து சர்க்கார் படம் மூலம் சர்க்காரையே விமர்சித்தும் படம் எடுத்தார். மெர்சல் படம் 250 கோடி வசூலை தாண்டிய நிலையில் பிகில் 300 கோடியை தொட்டது. கொரோனாவுக்கு பிறகு தேட்டர் ஓனர்களுக்கு மருந்தாக வந்தது மாஸ்டர். விண்டேஜ் விஜயாக வாரிசு, அதிரடி ஆக்ஷனுக்காக லியோ, அன்பான அதிரடியான அப்பாவாக கோட் என்று அதிரடி காட்டி 650 கோடி வசூலை கடந்தவர் எச் வினோத்தின் இயக்கத்தில் உருவாகும் தனது 69வது படத்தோடு திரைத்துறைக்கு குட் பை சொல்லி அரசியல் பயணத்தில் குதித்துள்ளார். எல்லாருக்குமே நம்மளை பிடிச்சி போச்சுன்னா வைங்களேன், அப்புறம் லைஃப் போர் அடிச்சிடாது. கொஞ்சம் பேருக்காவது நம்மளை பிடிக்காம இருந்தா தானே லைஃப் ஜாலியா சுவாரஸ்யமா இருக்கும் என்று கூறிய விஜய் தனது 32 ஆண்டுகால திரை வாழ்வில் எல்லோரையும் பிடித்து விட்டார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தனது முதல் படத்தில் இந்த மூஞ்சியெல்லாம் காசு கொடுத்து பார்க்கணுமா என்று விமர்சிக்கப்பட்ட விஜய்தான் தனது கடைசி படத்தில் இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக மிளிர்ந்தார் என்பதுதான் வரலாறு.